அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூத சக்திகளில் நாம் எந்த லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறோமோ, நெருப்பு, மண், காற்று, நீர், இந்த லக்கணங்களில் போய் நம்ம பிறந்திருக்கிறோம். இதில் பிறந்தவங்க என்ன ஆக்டிவேஷன் தன்மையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வளர்ச்சி பெறலாம் அப்படிங்கிற ஒரு தத்துவ ரீதியான ஒரு விஷயம் இருக்குது. எல்லாருமே நான் இந்த லக்கணத்தில் போயிட்டு நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்துட்டேன், ஆ ரைட்டு, ஓகே, சந்தோஷம். நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தால் அந்த நெருப்பு வந்து நல்லபடியாக ஆக்டிவேஷன் பண்ணி வந்து வாழ்க்கையில் வந்து சுபிட்சங்களை பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு சட்ட திட்டங்கள் வந்து இருக்குது. அந்த சட்டத்திட்டங்களை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் வந்து பயன்படுத்தணும். எந்த ஒரு லக்கணத்தில் போய் பிறந்தாலும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி உண்டு. அப்போ நெருக்கு நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்து விட்டால், நெருப்பு என்று சொன்னால் தர்மம், நெருப்பு என்று சொன்னால் தர்மம். அப்போ நெருப்பு லக்கணமாகிய மேசத்தில் போய் பிறந்தாலும், சிம்மத்தில் போய் பிறந்தாலும், தனுசில் போய் பிறந்தாலும் அவர் வந்து என்ன சொல்லலாம்னா தர்மம் செய்யணும். தர்மம் தர்மம் தர்ம தர்மவானாக இருக்கணும். அப்போ தர்மவானாக இருந்தால்தான் வந்து உங்களுடைய லக்கணங்கள் வந்து என்ன சொன்னான்னா பரிமளிக்கும், நன்றாக வேலை செய்யும். ஏதோ பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம், உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தர்மம் செய்யணும். அப்போ ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு கோவில்களில் எந்த கோவில் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெருப்பில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து, ஏன்னா பிரம்மனுக்கு வந்து என்ன சொன்னான்னா கோவில் இல்லை, பிரம்மனுக்கு அதிகமாக கோவில் இல்லை. நீங்கள் நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பஞ்சபூதம் என்று சொன்னக்கூடிய போனாலே சிவன் சிவன் தான். அப்போ நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தர்மம் பண்ணணும். தர்மம் பண்ணிட்டு என்ன சொல்லலான்னா வார வாரம் தங்களுடைய லக்கண கிழமையில் வார வாரம் தங்களுடைய லக்கண கிழமையில் வந்து என்ன சொல்லலான்னா தீபம் ஏற்று தீபம் போடணும். தீபம் போட்டுட்டு கண்டிப்பாக இருபத்தி நாலு நிமிஷம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்துட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை போய் வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய லக்கணம் தர்ம லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து விளக்கேற்றிட்டு வரணும். முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்லணும்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து சார் தர்மம் பண்ணணும். அந்த செவ்வாய்க்கிழமை மட்டும், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, மற்ற நாள்கள் பண்ண வேண்டும் என்பது அவசியமில்லை. பண்ணினால் தப்பு கிடையாது. அப்போ ரெண்டாவது என்ன சொன்னேன்னா விளக்கு தானம்.
விளக்கு தானம் பண்ணணும். அப்போ விளக்கு தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன, சின்ன வந்து என்ன சொன்னால் அதே செவ்வாய்க்கிழமையில் வந்து என்ன சொன்னேன்னா விளக்கு வந்து ஒரு வெண்கலத்தில் இருக்கிற விளக்கு வந்து என்ன சொன்னான்னா நூறுரூவாக்குள்ளே இருக்கும். அப்போ நம்ம வந்து அந்த நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்துட்டோம். லக்கணம் தான், ராசியெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட வேண்டாம், லக்கணம் மட்டும்தான். இந்த லக்கணத்தில் போய் நீங்கள் பிறக்கும்போது என்ன சொன்னான்னா தர்மம் செய்யணும், விளக்கேற்றணும், விளக்கு தானம், இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு. வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது வாரம் வாரம் பண்ணுங்கள். பண்ணினீங்கன்னா என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக உங்கள் லக்கணம் வந்து நல்லபடியாக வேலை செய்து சுபிட்சமான ஒரு அமைப்புக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மண் மண் லக்கணத்தில் போய் வந்தால் மண் என்று சொன்னாலே வந்து பொருள், பொருள் தான். அப்போ மண் லக்கணத்தில் போய் பிறந்து விட்டாலே பிறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் பொருள் வாங்கி தானம். என்ன பொருள் வாங்கி தானம் பண்ணது? மண்ணில் விளையக்கூடிய மண்ணில் வந்து விளையக்கூடிய எந்த பொருள் வேணாலும் வாங்கி தானம் பண்ணலாம். மண்ணில் விளையக்கூடிய எந்த பொருள் வேணாலும் வாங்கி நீங்கள் தானம் பண்ணலாம். காய்கறி தானம் பண்ணலாம். காய்கறி எங்கே தானம் பண்ணலாம்? மடப்பள்ளிக்கு தானம் பண்ணுங்க. மடப்பள்ளிக்கு தானம் பண்ணுங்க. ரெண்டாவது மண் என்று சொன்னால் சந்தனம். சந்தனம் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நல்லா கரைச்சி வந்து நல்லா நீட் பண்ணி பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதோ அல்லது மஞ்சள் பொடி வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கோவில்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா மஞ்சள் பொடி வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மஞ்சள் பொடியும் சந்தனமும் அம்மனுக்கு வந்து சில இடங்களில் வந்து என்ன சொன்னாங்கன்னா மஞ்சளை வந்து என்ன சொன்னாங்கன்னா நல்லா கரை இது கட்டியாக கரைச்சி இது கணக்காக வைப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன சொன்னோன்னா மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பொருள் தானம் பண்ணணும். அந்த பொருள் தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா இப்போ மரப்பொருள்கள், மரங்கள் வந்து மண்ணில் வந்து விளைவது தானே. அப்போ மரப்பொருள்கள் வந்து என்ன சொன்னாலும் வாங்கி தானம் பண்ணலாம். கோவில்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னால் சந்தனம் சந்தனம் வந்து கட்டி சந்தனம் வாங்கி கொடுக்கணும். அந்த கட்டி சந்தனம் வாங்கி கொடுக்க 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 என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை கூட இலக்கணம். அப்போ மண்ணில் விளைந்த பொருட்களை வந்து நீங்கள் தானம் பண்ணுவது நல்லது. ஏதோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா மண்ணில் விளைகின்ற ஒரு பொருள் வந்து என்ன சொல்கிறான்னா வார வாரம் உங்களுடைய வாரம் என்பது என்ன, நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்த ம மண் லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா மண் என்பது என்ன சொல்கிறான்னா ரிஷபம், கன்னி, மகரம், இந்த மூணு தான் மண் லக்கணம். அப்போ வந்து என்ன சொன்னான்னா இந்த லக்கணங்களில் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை அவங்கவுங்க லக்கணத்திற்குண்டான கிழமைகளில் வந்து என்ன சொன்னான்னா கோவிலுக்கு போய் நீங்கள் வந்து என்ன சொன்னா சந்தனம் சந்தனம் வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். சந்தனம் கொடுப்பது அந்த தெய்வத்திற்கு வந்து நெற்றியில் வந்து வைப்பதற்கு வந்து இதாக இருக்கும். ரெண்டாவது வந்து பூக்கள் கொடுக்கலாம். பூக்கள் பூக்கள் வந்து மண்ணில் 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 விளையிறது தானே. பூக்கள் பூக்கள் கொடுக்கலாம். அந்த பூக்கள் வந்து பூ மாலை கொடுக்கலாம். எல்லாமே மண்ணில் விளையிற அனைத்துமே கொடுக்கலாம். கொடுத்ததோட சந்தனம் வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் தான தானமாக கொடுக்கும்போது ரெண்டாவது வஸ்திர தானம் பண்ணலாம். வஸ்திரம் வஸ்திரம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனுக்கு உடுக்க அது ஒரு பொருள். வஸ்திரம் என்பது தானம் பண்ணலாம். இப்படி மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அவர்களுடைய லக்கணத்திற்குண்டான கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து பொருட்கள், மண்ணில் விளைகின்ற பொருள், கோவிலுக்கு வந்து என்ன சொன்னால் சந்தன தானம், கட்டிச்சந்தன சா தானம் பண்ணுவது, அதற்கடுத்து என்ன சொல்லணும் பூக்கள் தானம் பண்ணுவது, இதெல்லாம் பண்ணிக்கலாம். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அரிசி வாங்கி கொடுக்கலாம். அரிசி வாங்கி கொடுக்கலாம். அரிசி வாங்கினா பச்சரிசி வாங்கி கொடுக்கலாம். அது வந்து கண்டிப்பாக நல்லா நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா மண்டவெல்லம் வாங்கி கொடுக்கலாம், வெள்ளைக்கட்டி வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் என்னத்துக்கு? கடவுளுக்கு படைக்கப்படுகின்ற நிவேதானம் மண். கடவுளுக்கு படைக்கப்படுகின்ற நிவேதானம் மண். ஏன்னா மண்ணில் விளைஞ்ச பொருளை தான் வந்து என்ன சொன்னோன்னா அவங்க வந்து நிவேதானமாக படைக்க முடியும், வேற ஒன்றையும் படைக்க முடியாது. அப்போ பச்சரிசி வாங்கி கொடுக்கலாம், மண்டலம் மண்டவெல்லம் வாங்கி கொடுக்கலாம். இதை கடவுளுக்கு மட்டும்தான் வாங்கி கொடுக்கலாமா? பச்சரிசி மண்டவெல்லமும் யாருக்கு வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். அதை என்ன சொன்னால் உங்களுடைய லக்கணத்துடைய கிழமையில் வந்து நீங்கள் வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பு. உங்களுடைய லக்கணம் வந்து நன்றாக ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து காற்று. காற்று என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா அந்த காற்று என்பதே மகிழ்ச்சி தான். அப்போ காற்று என்பது மகிழ்ச்சி என்பது என்ன சொன்னால் அடுத்தவரை வந்து மகிழ்ச்சி சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறது சந்தோஷப்படுத்தணும். அப்போ அடுத்தவரை சந்தோஷப்படுத்துவது அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற ஒரு ஒரு கஷ்டப்படுறவரையோ அரவணைத்து வந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுடைய கஷ்டத்தில் வந்து பங்கு பங்கெடுத்து, ஒருத்தர் இக்கட்டான நிலைமையில் இருக்கிறாரு, அந்த இக்கட்டான நிலைமைக்கு தேவையான உதவிகள் செய்து செய்தோம் என்று சொன்னாலே அவர் வந்து மனம் வந்து சந்தோஷம் அடையும். சந்தோஷம் என்பது நீங்கள் தப்பான சந்தோஷத்தை எடுத்துடாதீங்க. எப்பயுமே மனிதனுடைய இயல்பு வந்து தப்பான சந்தோஷத்தை எடுத்துடக்கூடாது. இயல்பான சந்தோஷம். இயல்பாக ஒருத்தர் ஒருத்தர் வந்து என்ன சொன்னால் ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன விஷயம், ஒருத்தர் கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு உண்டான ரூபாயை தொலைச்சிட்டாங்க. கரண்ட் பில்லு ரூபாய் எண்ணூறுரூவா, ஆயிரரூவா வச்சுருந்துருக்காங்க. எப்படியோ வந்து இப்போ டீ குடிக்கிற இடத்துல பர்ஸை கீழே போட்டாங்க. தற்சமயம் நான் ஃபோன் பண்ணோன்னே என்ன சொன்னாங்கன்னா, சார் இந்த மாதிரி பர்ஸு தொலைஞ்சி போச்சு சார், எவ்வளோ வச்சுருந்தீங்க அப்படின்னா ஆயிரரூவா வச்சுருந்தேன் சார். இன்றைக்கி தான் சார் கரண்ட் பில்லு க கடைசி நாள், அதனால் என்ன செய்யனே தெரியல சார். இவ்வளோ தானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்தாங்க இதை வந்து நீங்கள் சம்பளம் வாங்கினோன்னு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிபே பண்ணிவிட்டோம். அது வந்து ஒரு மகிழ்ச்சி. அடுத்தவர் இக்கட்டான நிலைமையில் இருக்கும்போது நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு உதவி செய்தல் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். சங்கடத்தில் செய்த உதவி வந்து என்ன சொன்னான்னா மகிழ்ச்சியை கொடுக்கும். நம்மளை பார்த்தோன்னா அவங்க இந்த ஐயா இந்த இவங்க வந்து என்ன சொன்னால் நமக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு மனதில் சந்தோஷம். இது இந்த இந்த காற்று லக்கணம் யார் யார்?
க மிதுனம், துலாமு, கும்பம் இந்த காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து இக்கட்டான நிலைமையில் இருக்கின்ற ஒரு ஒருவருக்கு அவருடைய சங்கடங்களை போக்குவது உங்களுக்கு வந்து என்ன சொன்னா உங்களுடைய லக்கணம் வந்து என்ன சொல்லணும் வலிமையாகும். ரெண்டாவது, கோயிலுக்கு நம்ம என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா, கோயிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள்கள் வந்து என்னது அப்படின்னா, புகை. புகை அப்படின்னு சொல்லி வரும்போது என்னது என்னது வரும்? பத்தி, அது புகை. சாம்பிராணி புகை. ஏன்னா இது காற்று லக்கணம் அப்படிங்கும்போது இந்த இந்த இதை வாங்கி கொடுக்கணும். இதை வாங்கி கொடுத்து அடுத்தவர்களை மகிழ்ப்பது என்ன என்ன எப்படி மகிழ்ப்பது? பூசாரிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, கோயிலுக்கு போன பூசாரிக்கு, கோயிலில் போகிறீங்க, அவர் வந்து என்ன சொன்னால் பத்து ரூபா உங்கள்கிட்ட எதிர்பார்த்தாருன்னா தட்டில் ஐம்பது ரூபா போடுங்க, அவள் அவர் மகிழ்ச்சி ஆயிடுவார். உண்மையே இல்லையா? பத்து ரூபா போட வேண்டி பத்து ரூபா தான் உங்களோட தகுதி. இல்லை கழுதை கொடுத்து பார்ப்போம், என்னத்தை ஆயிர போகுது, வருஷம் பூரா வந்து நமக்கு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ஒரு நூறுரூவாய் தட்டில் தூக்கி போட்டேங்கன்னு வைங்க, பூசாரி அன்றைக்கி ராத்திரி பூரா வந்து என்ன சொல்கிறான்னா உங்களை நினச்சிக்கிட்டே இருப்பார் சந்தோஷத்தில். இப்போ நானும் அப்படி தான் செய்வேன். யாருக்கா வந்து என்ன சொன்னேன்னா அவர் எதிர்பா அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து காசு போட்டுருவோம். ஏன்னா நம்மளுடைய லக்கணம் மகிழ்ச்சி லக்கணத்தில் போய் பிறந்துட்டு நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும்னா பிறரை மகிழ்ச்சிப்படுத்தணும். யாராவது தெரு ஒருத்தர் வந்து நம்ம வந்து வாக்கிங் போய்கிட்டு இருப்போம், அவங்க எதிர்பாராத நேரத்தில் வந்து கொஞ்சம் முகத்தை பார்த்தாங்கன்னா என்ன வேணும் அப்படின்னம்னா, ஒன்றும் இல்லையா டீ குடிக்க அப்படின்னு தான் பத்து இருபது ரூபா வச்சுக்கிடுங்க அப்படின்னு கொடுக்குறது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ரெண்டாவது, கோயிலில் போய் நம்ம என்ன சொல்லணும்னா பத்தி சாம்பிராணி வாங்கி கொடுப்பது சிறப்பான ஒன்று. இது நம்மளுடைய லக்கணங்களை வாழ்வாங்கு வாழ வைக்கும். அதுக்கடுத்து நீர் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் எப்பயுமே கர்மமே கண்ணாயினார், கடமையை செய்யுங்கள், பலனை எதிர்பார்க்காதீர்கள். எப்போ நீர் லக்கணத்தில் போய் பிறந்தவங்களாம் நேர்மையாக இருக்கணும். ஆமாம், உறுதியாக நேர்மையாக இருக்கணும். கடக லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரி தான், விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரி தான், கும்பலக்கணம் சாரி மீன லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரி தான், இவர்கள் வந்து கடமையை சரியாக கடமையை செய், பிரதிபலனை எதிர்பார்க்காதே, நீ தியாகம் பண்ணு அப்படின்ட்டான். தியாகம் பண்ணு. தியாகம் பண்ணுவதற்கு ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தயாராக இருக்கணும், விட்டு கொடுக்கறதுக்கு பழகிக்கிடணும். அப்போ நீங்கள் அப்படி அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இருந்தீங்கன்னா உங்கள் லக்கணம் வந்து சூப்பராயிரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ ஒரு கடமை கடமையை செய்ய அப்படின்னு சொல்கிறோம்னா, கடமை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஓபி அடிக்காமல் இருந்தாலே போதும். அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு முடியுதா, ஆறு மணி வரைக்கும் வேலை பார்த்தீங்கன்னாலே உங்கள் கடமையை வந்து நீங்கள் அதிகமாக செஞ்ச மாதிரி ஆயிரும், பிரச்சனை இல்லை.
அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ஜலலக்கணம் வந்து நன்றாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா வந்து நீங்கள் வந்து கோவில்களில் அந்த சிலைகளுக்கு வந்து அபிஷேகத்திற்கு உண்டான என்ன சொன்னான்னா வந்து பன்னீர் பாட்டிலு ப்ளஸ் என்ன சொன்னான்னா வந்து இளநீர், அந்த பால், இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து வந்தீங்கன்னா எல்லா லக்கணக்காரர்களும் என்ன சொன்னாங்க, என்ன கர்ம வினைகள் இருந்தாலும் என்ன கர்ம வினை இருந்தாலும் அதை வந்து என்ன சொன்னான்னா உங்களை வந்து என்ன சொன்னால் வலிமையாக்கும். நீங்கள் வந்து இந்த கிரகம் இந்த மாதிரி எனக்கு எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடத்தில் பிரச்சனை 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 பிரச்சனைன்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. ஜோதிடம் பிரச்சனைக்குரியது தான். ஜோதிடம் பிரச்சனைக்குரியது தான். அது வந்து பிரச்சனைக்குரியதெல்லாம் இருக்காது. எங்கிட்ட பார்த்தாலும் ஏதாவது ஒரு வந்து ஒரு ஒரு நாள் குறிக்கணும்னு வந்தாங்கன்னா கூட ஒரு பக்கம் பார்த்தா இன்னொரு பக்கம் இடிக்கும், இன்னொரு பக்கம் இருக்கும். படக்குன்னு என்ன சொன்னாங்க, இந்த அறிக்கையா குடி பா ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற வல்லமை ஜோதிடத்திலிருந்து வாயிலிருந்து வரணும். அதை நீங்கள் நம்ப நம்ப நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து என்ன ஜெயிக்காது. ஒரே வரி தான். நமக்கு என்ன ஒரு ஜோதிடருக்கு என்ன தேவைன்னா வாக்குப்பளிதம். இந்த வாக்குப்பளிதனம் நல்லா இருப்பா என்று சொல்ல சொல்வதற்குண்டான வலிமை உங்கள்கிட்ட இருக்கணும். நீங்கள் வந்து ஒன்றை செய்து கொடுத்தால், ஒரு காரியத்தை சக்ஸஸ் பண்ணி கொடுத்தால் அவர்கள் நன்றாக இருப்பார்கள் என்று சொல்ல சொல்லுகின்ற ஒரு ஆதிபத்தியத்திற்கு உங்களை நீங்கள் வலிமையாக வச்சுருக்கணும். அப்போ நீர் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கடமையை சரியாக செய்யணும், பிரதிபலன் எதிர்பார்க்கக்கூடாது, நேர்மையாக இருக்கணும். கோவிலுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய தானம் வந்து என்ன சொன்னால் அபிஷேக பொருட்கள் தாராளமாக செய்யுங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதில் என்ன சொல்கிறேன்னா, நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உடலில் நோய் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். மண் லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பத்து நிமிஷம்னால என்ன சொன்னோன்னா மண்ணில் வேலை செய்யணும். காற்று லக்கணத்தில் போய் பிறந்த பிறந்தவர்கள் எப்பயுமே போராட்டத்துக்கு வழி வழி கொடுக்கக்கூடாது, ஆர்கியூமெண்ட்டில் போய் கலந்துக்கிடக்கூடாது. காற்று என்று சொன்னாலே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆர்கியூமெண்ட்டு. காற்று என்று சொல்லுவது என்ன சொன்னால் நெருப்புக்கு நோய், மண்ணுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீட்டாக வந்து மண்ணில் போய் வேலை செய்யணும். காற்று லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இது என்ன சொன்னான்னா போராட்டங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும், போராட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். நீர் லக்கணங்களுக்கு எப்பயுமே என்ன சொன்னால் கடங்காரனாக இருப்பாங்க. நீர் லக்கணத்தில் போய் பிறந்தவங்க கடங்காரர்களாக இருப்பாங்க. அப்போ நீர் லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வந்து கடங்காரனாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா, எப்படி இருந்தாலும் ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன பிரச்சனை இருக் இருக்கும் அப்படின்னா அவர்கள் கடன்காரராக இருப்பாங்க. ஆனால் கடன்காரராக இருப்பதனால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் வாழ்க்கை மேன்மையாகும். ஆனால் எவனுக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கணும், கெட்டுங்க, அதனால் ஒன்றும் தப்பில்லை. ஜஸ்ட்டு கொஞ்சம் ஜஸ்ட்டு கொஞ்சம் வந்து சலலக்கணத்தில் போய் பிறந்தவங்க ஒரு பத்தாயிரம் நாள் வட்டிக்கு வாங்கி வட்டி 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 வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து வேறு யாருக்குமே கொடுக்க வேண்டாம். பொண்டாட்டிகிட்ட கடன் வாங்குங்க, இல்லை வீட்டுக்காரம்மா வந்து புருஷன்கிட்ட கடன் வாங்குங்க. வாங்கிட்டு என்ன சொல்கிறேன்னா வந்து மாதம் மாதம் என்ன சொல்கிறேன்னா அதுக்கு உண்டான ரெண்டு பைசா ஒரு பைசா வட்டி போட்டு இந்தா அப்படின்னு வச்சுக்கிட்டு கொடுத்துட்டே இருங்க. இது வந்து உங்களை வாழ வைக்கும். அப்போ நெருப்பு நோய், மண் வந்து என்ன சொல்கிற, மண்ணுக்கு என்ன என்ன சொல்கிறேன்னா மண்ணுக்கு வந்து என்ன சொன்னால் உழைப்பு தான் அதற்கு பெரிய பெஸ்ட்டு. வேர்வை தண்ணி கீழே வடியணும், அவங்க நல்லா இருப்பாங்க. அதற்கடுத்த காற்று, காற்று என்று சொன்னாலே கலகம்தான், பிரச்சனை தான், அது வராமல் பார்த்துக்கிடணும். நீர் என்று சொன்னால் கடன் தான். இதான் அவங்க லக்கண லக்கணங்களை வந்து என்ன சொன்னால் சரிபடுத்துவதற்கும் நீங்கள் புரிந்து கொள்வதற்கும் உண்டான வழிகள். இதை எந்த ஒரு மனிதன் வந்து ப்ராப்பராக நம்ம லக்கணம் தான் ரொம்ப நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு ஒவ்வொருத்தர் இந்த ஒவ்வொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மேச லக்கணம் ரிஷப லக்கணத்திற்கு அவர்கள் எப்படி நடைமுறை வாழ்க்கையை கடைப்பிடிக்கணும் அப்படின்னதுக்கு மேச லக்கணம் ரிஷப லக்கணம் அப்படின்னு போட்டிருக்கிறதுக்கு அதுக்கு அந்த ஒரு கமெண்டில் எழுதியிருக்கு, ஒரு அப்பாவி கணக்காக எழுதியிருக்கு. என்ன இப்படி அப்பாவி கணக்காக எழுதியிருக்கு, அதுக்கு என்னத்தை பதில் கொடுக்க? அப்போ ஒருத்தர் வந்து அதில் வேறு வந்து ஒரு கண் வந்து அப்படி தெளிவாக தெரிகிறாப்புல போட்டிருக்கு. அந்த கண் இவ்வளோ தெளிவாக தெரிஞ்சு போட்டுக்கிட்டு என்ன சொன்னால், ஒரு ஒருத்தர் என்ன ஒரு கண்டென்ஸ் போட்டிருக்காங்க, அந்த கண்டென்ஸ் என்னது, ஒரு லக்கணம் எந்த மாதிரி நடைமுறைகளை ஒழுக்க முறைகளை கடைப்பிடிக்க வேண்டும் என்று போட்டிருக்குது. அப்போ மேச ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னா மேச ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர் அதை கம்பைன் பண்ணிருச்சு போல. அப்போ மேச லக்கணம் ரிஷப ராசி பிறந்திருக்கிறது அப்படி கிடையாது. மேசம் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அவர்கள் வாழ்வியல் கர்மாக்களை எப்படி வந்து என்ன சொன்னான்னா வந்து செயல்படுத்திக்கிடணும் அப்படிங்கிறது அந்த கண்டென்ட்ஸ். அதனால் யாரும் வந்து கொஞ்சம் விவரம் தெரியாதவங்க தான் அதுக்கு கமெண்ட் கொடு பதில் கொடுக்க மாட்டேன். இருந்தாலும் என்ன சொன்னேன்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிங்க. ரெண்டாவது, இந்த மோதிரம் வந்து என்ன சொன்னேன்னா வாங்க. இந்த மோதிரம் அதாவது வந்து வெள்ளி பதினேழு புள்ளி இரநூத்தம்பது கிராம் மேத மோதிரம் வாங்க, பண வரவை இது பண்ணுவதற்கு. ரசமணி வாங்க, வலம்புரி விநாயகர் வாங்க. அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா வலம்புரி சங்கு வாங்க. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாங்கி வைக்கக்கூடிய பொருள் ஒரு விசேஷமாக இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம். அதனால் இதெல்லாம் நம்ம வீட்டில எல்லாம் இருக்குது, எல்லாமே வந்து என்ன சொன்னால் எல்லாமே இருக்குது. அப்படி இருந்து வளர்ச்சி பாதையில் இருக்கின்ற காரணத்தினால் நான் ஒரு ஆயிரம் சங்குகளும் ஆயிரம் விநாயகர் விற்றுருப்பேன். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கேப் விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து இதை ஆரம்பித்தால் நிறைய பேர் பயனடைவார்கள் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தில் வாங்கி செயல்படுத்திகிட்டு இருக்கேன். நிறைய அனுப்புகிறாங்க. நிறைய எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்க அனுப்புனவங்களுக்கு பூரா கண்டிப்பாக கொரியரில் நல்லபடியாக அனுப்பி வைப்பேன். யாரும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வாங்குகின்ற காலம் என்ன சொன்னோன்னா உத்தராயணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.